Hello friends, welcome to en samayalarai channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வறுத்த நெத்திலி கருவாடு தொக்கு. இது ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்து அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு மூணு தடவை நம்ம தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் அப்படியே ஊற வச்சு வைங்க. அது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ ஒரு மண் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கழுவி வச்சிருக்கிற நெத்திலி கருவாடுல இதில் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ஆஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நமக்கு கருவாடு இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ கருவாடை நம்ம அதிலிருந்து எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். இப்போது கருவாடு ஃப்ரை பண்ண அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயத்தை இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி விடுறதுக்கு அதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா நமக்கு இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு ஆறு பல் பூண்டை இப்படி நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போது வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூட நாலு தக்காளியை நல்லா அப்படி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயமும் தக்காளியும் நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்கு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலாலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ அந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலா பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடுகளை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கருவாட்டு தொக்கு செய்யறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.